Hi guys, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம் ரோட்டில் இந்த நந்தினி கூரை கடைன்ட்டு இதில் இருக்கோம். இது வந்து தென்காசிலேயே இருக்குது. அடுத்து வந்து இங்கே ஒரு நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சீசன் நிறையா இருக்கறனால அங்கேயும் கூட்டம் இருக்குது, இங்கேயும் கூட்டம் இருக்குது. இப்போ வந்து நியூ பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். குற்றாலம் சீசனுக்கு வரவங்க ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்காங்க. நம்மளும் போய் சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, தம்பி இங்கே பாருங்க, கிரில் சிக்கன் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க.
30ஆம் தேதி பிரான்ச் ஆரம்பித்தது. ஆரம்பித்து இப்போ டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சீசன் முடியல, அழகாக ஆகும். பிரான்ச்சு நல்ல முறையில் போகும்.
அந்த இந்த தென்காசியில் உள்ள இவங்க வராங்களா?
தென்காசிக்குள்ளே தான் இது கூரைக்கடை.
இது எத்தனை பிரான்ச்சு?
இது வந்து 4வது.
இப்போ உள்ள உள்ள வெரைட்டிஸ் தான் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
வெரைட்டிஸ் இந்த போர்டில் இருக்கிறது தான் இருக்குது. அது ஒன்றுமே தான் செய்ய முடியும். உள்ளே வேணால் வந்து எடுத்துக்காங்க, வாங்க.
காய்ஸ் உள்ள போய் பார்ப்போம். நல்லா பிரபலமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குள்ளே பால்ஸ் விளாடுறதுக்கு தான் கிட்ஸுக்குள்ளே இருக்குது. நல்லா வாங்க உள்ளுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா சோபாவில் உட்கார்றதுக்கு நல்லா இருக்குது. அடுத்து கிட்ஸுக்குள்ளே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் மாதிரி விளாடுறதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பாருங்க நம்ம அப்பா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் போடுற மில்கி மிஸ்ட் ஐஸ்கிரீம் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா வெரைட்டிஸாக இருக்குது. நல்லா பியூர் வாட்டரும் இருக்குது, ராயல் வாட்டர். கிட்ஸுக்கு வாடகை வந்து லாட்டு தான் இருக்குது. அடுத்து தொட்டி தான் இருக்குது. பாருங்க நல்லா. நம்ம வந்து குடும்பத்தோடு வந்து உட்காந்துக்கலாம். நல்லா நல்லா ஸ்மூத்தாக சோஃபா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 50 பேருக்கு மேலே தான் சாப்பிடலாம். நல்லா சோபா நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா சூடாக ரெசிபிஸ் தான் பண்ணி தருவாங்க. நம்ம போய் சாப்பிட்டு பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் இருக்குது அங்கே.
ஆமாம், அவன் வந்து எல்லாமே கலப்பி விட்டுருவான்.
இந்த ஏசி ஹால் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏசி ஹாலு ஏசி போட்டிருக்கு. கஸ்டமர் வர்றவங்களுக்கு நல்ல முறையில் உட்காந்து ஏசி காற்று வாங்குற மாதிரியும் நல்ல சலுகை இருக்குது. 25 சீட்டு கொண்ட ஏசி, 2 ஏசி இருக்குது, இன்னொரு ஏசி கூட இருக்குது. நல்ல சலுகை இருக்குது. அதே மாதிரி அது அந்த இதுலேயும் இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம். ஏசி நல்லா கண்டிஷனாக இருக்குது. ஏசி ரூமில் 25 இருக்கலாம். பிள்ளைங்களுக்கு விளையாடக்கூடிய விளையாட்டு பொருள்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. சலுகை இருக்குது நல்லா. வாங்க, எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம்.
குற்றாலத்துக்கு பழைய குற்றாலம் போகிற ரோடு இது. எல்லோரும் வாங்க, எல்லோரும் நல்ல முறையில் பயனடையலாம். இதே மாதிரி இதில் 100 சீட்டு இருக்குது. மற்ற பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கும் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நல்ல முறையில் இது என்ஜாய் பண்ணலாம். ஒன்று நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வாங்க. இது கூரைக்கடை பிரான்ச்சு 4வது. தென்காசியிலேருந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, தென்காசிலையும் இருக்குது. வணக்கம்.
ம்.
எல்லோரும் நல்ல முறையில் வந்து சாப்பிட்டு எங்களை இது பண்ணிட்டு போங்க.
ஆ.
சரிங்க.
இந்த அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து சொன்னாங்க விவரமாக. இங்கே ஏசி ரூமை பற்றி சொன்னாங்க, இங்கே இந்த ஹாலை பற்றி சொன்னாங்க, லாட்ஜை பற்றி.
வேலை பார்க்குற அண்ணன் தான் சொல்லு.
வேலை பார்க்குற அண்ணன் தான். பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் வந்து குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் வர்றவங்க ஃபுல்லு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ
நான் ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்கேன், மறக்காமல் செக் பண்ணி இந்த அட்ரஸை வந்து செக் பண்ணிக்கோங்க.
நல்ல நல்ல சலுகை தான் இருக்குது.
வந்தீங்கன்னா இந்த அண்ணன் சொல்லுங்க. சொல்லுங்க.
சரிங்கம்மா, வணக்கம். அவ்வளோதான், கரெக்டாக சொல்லிட்டான் பையன். அதே மாதிரி வாங்க.
ம்.
அக்கா அந்த ஐஸ்கிரீம் தாங்க.
இதுவா?
ஆ, என் பாப்பாவுக்கு.
வியாபாரம் வேணாலும் எடுத்துக்கிட்டோம், ஆனால் எட்டாது.
ம். ம்.
எப்போ வேணால் எது வேணாலும் மாற்றிக்காங்க. இன்னும்.
நம்ம அக்கா கிட்ட விசிட்டிங் கார்டு வாங்கியிருக்கோம் பாருங்க. குற்றாலம் பேங்கு தான் குற்றாலம். இதை பாருங்க, நந்தினி மெஸ் இந்த கூரைக்கடை பார்த்தீங்கன்னா குற்றாலம் போகிற ரோட்டில் இருக்குது. மறக்காமல் குற்றாலத்தை அவங்க வந்தவங்க ஃபுல்லும் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போகலாம், என்ஜாய் பண்ணலாம்.
ஐஸ்கிரீம் வாங்கினதுக்கு அந்த அக்கா பில் போடுறாங்க. வாங்க வெளில போய் ஐஸ்கிரீம் திங்கலாம்.
Thank you.
Okay guys, இதான் பார்த்தீங்கன்னா கூரைக்கடை. நம்ம வாங்கின ஐஸ்கிரீம் வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு போகலாம்.
இந்த உடச்சிட்டாங்க.
சாக்லேட் ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்குது.
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஓகே காய்ஸ், நாங்கள் போயிட்டு வரோம். நீங்களும் மறக்காமல் வந்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு. Okay guys, bye. I love Courtallam. Bye guys, thank you. Bye.
Hi guys, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம் போகிற ரூட்டில் தான் இருக்கோம். இது வந்து நம்ம 3 முக்கு ரோட்டில் நிற்கும். பார்த்தீங்கன்னா இந்த சைடோடு பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு போகலாம், அந்த சைடோடி வந்து அம்பைக்கு போகலாம், இந்த சைடோடி பழைய குற்றாலம் ரோட்டுக்கு போகலாம், அடுத்து இந்த சைடோடி அம்பைக்கு போகலாம். வா.
காய்ஸ், அடுத்து வந்து ரோட்டில் இருந்து கிளம்ப போகிறோம். பார்த்திங்கன்னா வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. இப்போது வந்து கூரை கடைக்கும் சோகோ கம்பெனிக்கும் வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அதனால நம்மளும் வண்டியை இது நடந்து போகிற தூரம் தான் இருக்குது காய்ஸ், ஜோகோ கம்பெனிக்கும் கூரை கடைக்கும். அப்போ வந்து நம்ம கூரை கடையை முடிச்சுட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கோம் காய்ஸ். இந்த பாருங்கள், டீ கடை தான் இருக்குது. டீ கடையை பார்த்துட்டு அப்படியே நேராக வந்தோன்னா கிட்ட வந்துருச்சு ஜோகோ கம்பெனி. பாருங்கள், போர்டுலேயே 1 கிலோமீட்டரும் போட்டிருக்கு ஜோகோ கம்பெனி. ரொம்ப கிட்ட வந்துருச்சு காய்ஸ். பார்த்தீங்கன்னா ஜோகோ கம்பெனி இந்தா வந்துருச்சு காய்ஸ். கார் பைக்குக்கு பார்க்கிங் வந்து இங்கே விட்டுருக்காங்க காய்ஸ். ஜோகோவில் இருந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஜோகோவில் முடிச்சுட்டு கரெக்டாக அங்கே ஜோகோ கிட்ட பஸ் பார்க்கிங் இருக்குது காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜோகோவில் இருந்து வேலையை முடிச்சுட்டு வராங்க.
ஓகே காய்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பாய் காய்ஸ், இஸ்கி ஆல்.
வெறும் கட்டம் தான் இருக்கு, உள்ள காணும். ஓகே, ஸ்டாப் பண்ணியாச்சா?